இரு அணிகளும் 15 வெற்றி புள்ளி.
களம் எண் ஒன்றில்
பல்லடம் 15, கோவை 15, இருவரும் சம வெற்றி புள்ளி. Second half, second time out Kovai. Captain 2 time outs over, no more time out. களம் எண் 2 இப்போட்டியினை தொடர்ந்து TMKC Udumalai 46 Thadagam Kovai, அதனையும் தொடர்ந்து Sulur sports club B, Sri Muruga catering ஆகிய அணிகள் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்கவும், போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் போகவும். Sri Muruga catering B, Sulur sports club B.
bonus plus 1 point 2 point VRN foundation அணியினருக்கு, 2 பாயிண்ட் திருப்பூர் 7 அணியினருக்கு. VR1 sports foundation 4, Tiruppur super 7 2.
Palladam sports club 15, Karthik memorial 15. இரு அணிகளும் சமபலத்துடன் ஆடிக்கொண்டிருக்கின்றன. கார்த்திக் மெமோரியல் அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அதன் எண்ணிக்கை 16, பல்லடம் 15. ஒரு புள்ளி முன்னிலையில் கார்த்திக் மெமோரியல் கோவை. பல்லடம் அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 16-16.
பல்லடம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
அருமையான
அதன் எண்ணிக்கை 17, கோவை 16.
லைன் அம்பயர்ஸ் கவனமா இருங்க. டைம் அவுட் VR1 Foundation அணிகள்.
களம் எண் 2 இப்போட்டியினை தொடர்ந்து TMKC Udumalai 46 தடாகம் தயார் நிலையில் இருக்கவும்.
Raider down.
Palladam 17, Karthik memorial 16. ஒரு புள்ளி முன்னிலையில் பல்லடம்.
களம் எண் ஒன்றில் அடுத்த போட்டியாக Asainila Sundakkamuthur A, VVS Sultanpet Tiruppur. Bonus +2 VR1 Foundation அணியினருக்கு.
பல்லடம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அதன் எண்ணிக்கை 18, 16 கோவை.
களம் எண் ஒன்றில் அடுத்த போட்டியாக Asainila Sundakkamuthur A, VVS Sultanpet Tiruppur. Raider down. களம் எண் ஒன்றில் அடுத்த போட்டியாக ஆசைநிலா சுண்டக்காமுத்தூர் ஏ, VVS Sultanpet Tiruppur. அதனையும் அடுத்து SNS college B Kovai அணியினரும் அதனை எதிர்த்து செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் எண் ஒன்றில் SNS college B Kovai, Senjeriputhur sports club B.
Karthik memorial 17 வெற்றி புள்ளிகளையும் பல்லடம் ஸ்போர்ட்ஸ் கிளப் 18 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஒரு புள்ளி முன்னிலையில் பல்லடம் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர். களம் எண் 2 கடைசி 5 நிமிட ஆட்டம்.
Second half second time out Palladam. Captain 2 time out over.
Mugil cables Kalimuthu அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தென்றல் குரூப்ஸ் கார்த்திகேயன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் களம் எண் 2 பல்லடம் 18 வெற்றி புள்ளி, கோவை 17 வெற்றி புள்ளி. ஒரு புள்ளி முன்னிலையில் பல்லடம்.
VR1 foundation அணி 23 புள்ளிகளும் திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளை பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
பல்லடம் அணியினருக்கு சூப்பர் ரைட் 3 பாயிண்ட். அதன் எண்ணிக்கை 21. பல்லடம் 21, கோவை 17. 4 புள்ளி முன்னிலையில் பல்லடம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி VR1 foundation 25 புள்ளிகள். 25க்கு 2.
TMKC Udumalai 46 தடாகம். உடனடியாக ஆடுகளம் வரவும்.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்த போட்டியாக ஆசனிலா சுண்டகாம்புத்தூர் ஏ,
களம் எண் 2 கடைசி 4 நிமிட நேர ஆட்டம்.
அதனை எதிர்த்து VVS Sultanpet Tiruppur. கடைசி 5 நிமிட ஆட்டம். இரு அணி வீரர்களின் கவனத்திற்கு.
பல்லடம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அதன் எண்ணிக்கை 22, கோவை 17.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
கோவை அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அதன் எண்ணிக்கை 18. பல்லடம் அணியினர் 22. 4 புள்ளி முன்னிலையில் கோவை அணியினர்.
2 வெற்றி புள்ளி VR1 foundation அணியினருக்கு. Third raid 2 or die. கடைசி 3 நிமிட ஆட்டம். இரு அணி வீரர்கள் கவனத்திற்கு.
களம் எண் 2இல் கடைசி 3 நிமிட நேர ஆட்டம். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பல்லடம் 22, கோவை 18. 4 புள்ளி முன்னிலையில் பல்லடம்.
களம் எண் 1இல் அடுத்த போட்டியாக ஆசைநிலா சுண்டக்காம்புத்தூர் ஏ, VVS Sultanpettai Tiruppur.
Palladam அணியினருக்கு 2 + 2 4 பாயிண்ட். அதன் எண்ணிக்கை 26.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
பல்லடம் அணியினர் 26 வெற்றி புள்ளி, கோவை அணியினர் 18 வெற்றி புள்ளி. 8 புள்ளி முன்னிலையில் பல்லடம். கோவை அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அதன் எண்ணிக்கை 19.
கடைசி 1 நிமிட ஆட்டம். Do or die third raid. அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
களம் எண் 2இல் கடைசி 2 நிமிட ஆட்டம். பல்லடம் 26. பல்லடம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அதன் எண்ணிக்கை 27. கோவை 20.
VR1 sports foundation அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
TMKC Udumalai 46 தடாகம் ஆகிய இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளம் 2ற்கு வரவும். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு.
சங்கர், யார் வெற்றி பெற்றாங்க?